என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் 27 பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
தென் மாவட்டங்களில் அதிக கனமழையால் பாதிக்கப்பட்ட 2,60,909 விவசாயிகளுக்கு 201.67 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அந்த அரசாணையில் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழை மற்றும் பெருவெள்ளத்தின் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் மதுரை ஆகிய 8 மாவட்டங்களில் பாதிப்புக்கு உள்ளான 1,64,866 ஹெக்டேர் வேளாண் பயிர்களுக்கு 1,98,174 விவசாயிகள் பயனடையும் வகையில் 160,42,41,781 ரூபாய் நிவாரணம் வழங்கிடவும், 38.840 ஹெக்டேர் தோட்டக்கலை பயிர்களுக்கு 62,735 விவசாயிகள் பயனடையும் வகையில் 41,24,74,680 ரூபாய் நிவாரணம் வழங்கிடவும் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.